முடியாத உரைகளை இந்த இளம் பிள்ளைகள் பேச நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக இந்த மேடையில் வந்து மறத்தல் தகுமோ அப்படின்னு பேச வருகிற அந்த போட்டியாளர் தளிர் மதியன். வாங்க. எல்லா சுற்றுலையும் இப்படி ஒரு சட்டை போட்டு அதை வந்து டக்கின் பண்ணி கையை மடிச்சு விட்டு ஒரு நல்ல உரைக்கு தயாராகி மேடைக்கு வந்துடுறது. இன்னைக்கு உங்களுடைய வீட்டில இருந்து நீங்க புதுசாக ஆரம்பிக்க போற கம்பெனி அதெல்லாம் வருமா?
வரும்.
அந்த மாதிரி இருக்கு. சரி, மறத்தல் தகுமோல என்ன தலைப்பு?
கும்பகோணம் தீ விபத்து.
ஓ, அதை மறக்கிறது நியாயமா அப்படின்னு தளிர்மதியன் பேசி நாம கேட்க போறோம். ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு சிறப்பா பேசுங்க.
நன்றிங்கய்யா. அனைவருக்கும் வணக்கம். குட்டை பாவாடையும் மரைக்கால் சட்டையும் கபடமில்லா சிரிப்போடு கதை பேசி விளையாடி புத்தக பையை தோளிலும் கனவுகளை நெஞ்சிலும் சுமந்து கொண்டு காலையில் பூத்த புது ரோசாக்களாக அன்றும் வழக்கம் போல் பள்ளிக்கு வந்தன குழந்தைகள். அன்று இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பதினாறு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு வழக்கம் போல் தொடங்கியது ஸ்ரீ கிருஷ்ணா அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி. வருகை பதிவு முடிக்கப்பட்டு சம்பிரதாய பணிகள் எல்லாம் நடந்தேறின. அருகில் இருக்கும் கோயிலில் நடக்க உள்ள ஆடி வெள்ளி சிறப்பு அபிஷேகத்தை காண ஆசிரியர்கள் அனைவரும் புறப்பட தயாரானார்கள். குழந்தைகள் எல்லாம் தேவையில்லாமல் வெளியே வருவார்கள் என்றெண்ணி வகுப்பறைக்குள்ளேயே வைத்து பூட்டிவிட்டு போனார்கள் அந்த கள்ளெஞ்சக்காரர்கள். இன்றும் பல வீடுகளில் இதே நடைமுறை கையாளப்படுகிறது என்பது வேதனையிலும் வேதனை. அந்த பூட்டப்பட்ட ஆசிரியர் வகுப்பறைக்குள் அடுத்து நடக்க போகும் விபரீதம் அறியாமல் ஓடி ஆடி விளையாடி கொண்டாடி கொண்டிருந்தன அந்த பிஞ்சு மழலைகள். நேரம் காலை பதினோரு மணி. அருகில் இருக்கும் கீற்று கொட்டகையில் மதிய உணவு தயாரானது. அடுப்பை நன்றாக எரிய வைத்துவிட்டு அருகில் இருக்கும் அவரது வீட்டிற்கு போய்விட்டார் சமையலர். அடுப்பில் இருந்த தீ கொட்டகையின் மேற்கூரையில் பற்றியது. கொழுந்து விட்டு எரிந்த தீ மாடியில் இருந்த பூட்டிய வகுப்பறைக்குள்ளும் புகுந்தது. அந்த வகுப்பறைக்கும் கீற்றாலான கூரைதான். தீயை கண்ட மழலைகளின் மரண ஓலம் விண்ணை முட்டியது. அலறல் சத்தம் காற்றில் கலந்து கும்பகோணமே அதிர்ந்தது. அக்கம் பக்கத்தினர் வந்து தீயை அணைப்பதற்குள் தீயின் கோரணாக்கு நீண்டுதான் போனது. குழந்தைகள் அழுத கண்ணீர் தரையை தொடுவதற்குள் இன்னாதது இனியது அறியா இளம் குருத்துகளை புத்தகமும் கையுமாக புத்தறிவு பெறப் போனவர்களை பற்றி எரிந்த நெருப்பு பதம் பார்த்து விட்டதே. குறும்புகள் பல காட்டும் அரும்புகள் கரும் புகையை மூச்சாக்கி கட்டியணைத்த கல்விச்சாலையில் சுட்டிரும் நெருப்பில் சுருண்டுதான் போனதே. கள்ளம் கபடமில்லா வெள்ளை பிஞ்சுகள், கண்மை காயும் முன்னே கருகிட்ட கண்மணிகள், கண்ணல் செல்வங்கள் கருகிடும் வேளையில் என்ன நினைத்து எருதியில் வந்ததோ நினைத்தால் குலை நடுங்குகிறது இப்போதும். யார் யாரோ நெருப்புக்குள் புகுந்து கரிக்கட்டைகளாகி போன குழந்தைகளின் கருகிய உடல்களை அலறியபடி தூக்கி வந்தார்கள்.
கும்பகோணம் முழுதும் மரண ஓலமே எதிரொலித்தது. தொண்ணூத்தி நான்கு குழந்தைகள் தீயின் கோர பசிக்கு இரையாகி போனார்கள். பதினெட்டு குழந்தைகள் மிக கடுமையான தீக்காயங்களோடு குற்றுயிரும் குலையுயிருமாக கிடந்தார்கள் என்ற செய்தி அறிந்து நாடே நடுங்கியது. இந்த கோரச் சம்பவம் நடந்து இருபது ஆண்டுகள் கடந்த போதும் நம் மனதில் ஆறா தழும்பாய் ரணப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. தொழில்நுட்பத்தின் உச்சகட்ட வளர்ச்சியினை உலகம் நுகர்ந்து கொண்டிருக்கும் போதுதான் கல்வி கற்கச் சென்ற சின்னஞ்சிறார்கள் எவ்வித பாதுகாப்பும் இல்லாமல் தீயினால் எரிந்து போனார்கள். எனவே பள்ளிகளில் பாதுகாப்பு சார்ந்த விடயங்களில் அரசும் அரசாங்க அதிகாரிகளும் கண்டிப்பான கண்காணிப்புடன் நிச்சயம் இருக்க வேண்டும். இப்பள்ளி ஆசிரியர்களைப் போல இல்லாமல் தன் இன்னுயிரை தியாகம் செய்து பதினோரு பச்சிளம் பிள்ளைகளின் உயிரை காத்த நாகப்பட்டினத்து சுகந்தி டீச்சரை போல் அனைத்து ஆசிரியர்களும் கல்வி நிர்வாக கல்வி நிர்வாகமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கலங்கிய கண்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தளிர் மதியனோட இந்த பேச்சு அரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் கேட்க கேட்க அந்த நினைவுகளை நமக்குள்ள அப்படியே தூண்டுகிறது போல இருந்தது. கடைசியா அவர் எப்படி கலங்கிய கண்களோட முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரோ அது போல எல்லோருடைய இதயத்தையும் ஒரு கணம் உலுக்குகிற மாதிரியான ஒரு பேச்சு. அந்த சம்பவத்தை பேசணும் அப்படிங்கிற அந்த முன்னெடுப்பு யார் உங்களுக்கு கொடுத்தது?
அப்பா.
உங்க அப்பா வந்து ஒரு ஆசிரியர் அப்படின்னு ஏற்கனவே நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
தளிர்மதியன் கண்கள் வந்து பணிக்கிறது, கண்ணீர் வெளியே வர துடிக்குது. ரொம்ப சிறப்பா பேசியிருக்கீங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிற போதே கண்களில் கண்ணீர் வருதுன்னா அன்றைக்கு அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களுக்கு அந்த கும்பகோணம் எப்படி ஒரு நிலையில இருந்திருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கு எல்லோருக்கும் புரிய வைக்கிற ஒரு பணியை தளிர்மதியன் செய்திருக்கிறார். உங்களுடைய இந்த பேச்சு நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பொதுவாக ஒரு பேச்சு முடிஞ்சோன்னே நாங்கள் சொல்வோம், அவருக்கு நன்றி, அவருடைய பெற்றோருக்கு நன்றி, அவரை ஊக்குவித்த ஆசிரியர்களுக்கு நன்றி என்று சொல்லுவோம். ஆனால் இப்பொழுது தளிர்மதியனுடைய பேச்சை கேட்கின்ற போது இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகள் எங்களுக்கு இல்லையா என்று பெற்றோர்கள் ஏங்கக்கூடிய ஏக்கத்தை இந்த பிள்ளையினுடைய பேச்சு நமக்கு தந்திருக்கிறது. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாதும் கெடும். யாராக இருந்தாலும் இடித்துரைக்கணும். ஆசிரியரை வந்து இவ்வளவு கோபமாக சாடுறாரேன்னு பார்க்குறவங்களுக்கு நாகப்பட்டினத்தில் தான் உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு பிள்ளைங்களை காத்திய சுகந்தி டீச்சரையும் ஒப்பிட்டு சொன்னார் பாருங்க, அது ரொம்ப பிரமாதம். தீயின் நாக்கு நீண்டது அப்படின்னு சொன்னதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆரம்பத்தில் ஒரு சிறு தடுமாற்றம் மாதிரி இருந்தது, அதை தூக்கி போட்டு பிரமாதமாக பேசிட்ட, பிரமாதமாக பேசிட்ட, வாழ்த்து.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
பேசி முடித்த பிறகு நீ சிந்திய அந்த கண்ணீர் இருக்கு இல்லையா, உனக்குள் இருக்கிற அந்த மனித நேயத்தை அது வெளிப்படுத்தி உன்னை இன்னும் பல மடங்கு அது உயர்த்தி இந்த அரங்கத்தில் வந்து விஸ்வரூபம் கொள்ள வைக்கிறது என்றுதான் சொல்லணும்.
நன்றிங்கய்யா.
வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு, உன்னுடைய திறமைக்கு அப்பாற்பட்டு உனக்குள் இருக்கிற இந்த ஈரமான அந்த நேசம் அது இன்னும் இன்னும் உன்னை ஒளிரச் செய்யும். தளிர்மதியனாக இருந்தாலும் எப்போதுமே நீ எல்லோரும் மத்தியிலும் ஒரு முழு நிலவாக ஒளிர்வாய் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வழக்கம் போல அருமையான தயாரிப்பு, அர்ப்பணிப்பு, உழைப்பெல்லாம் தெரிந்தது. என்னுடைய ஒரு சின்ன ஆலோசனை என்னன்னா, உன்னை மதிப்பீடு செய்வதா இல்லை அந்த நினைவுகளில் மூழ்குவதா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு கடினமான பணியை எங்களுக்கு கொடுத்துட்ட. இருந்தாலும் ஒரு நடுவராக அதற்கு நியாயம் சேர்க்கணும் என்கின்ற முறையில் சில கருத்துக்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்வுகளால் என்னென்ன பாதிப்பு அந்த அளவுக்கு வெளியுலகத்துக்கு தெரியாது. இப்போ சுகந்தி டீச்சர் போன்ற மனிதர்கள், இவங்கள மாதிரியான மனிதர்களையும் அந்த சம்பவங்களையும் இன்னும் அதிக அளவில் நீ சொல்லியிருந்தால் இன்னும் அது உன்னுடைய உரை சிறப்பாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இந்த நிகழ்வு எல்லாருக்குமே தெரியும், அதை நம்ம ரொம்ப விளக்கி சொல்ல தேவையில்லைங்கிறது என்னுடைய விஷயம். ஏன்னா அது சொல்ல சொல்ல எல்லாருக்கும் அது ஒரு வலியை தரக்கூடிய, கண்ணீரை வரவழைக்கக்கூடிய நிகழ்வாயிடும். அந்த நிகழ்வை சொல்லி காட்டிவிட்டு அதனால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன, நாம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பதை பற்றி இன்னும் அதிகமாக நீ சொல்லியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஆன போதிலும் உன்னுடைய பேச்சு சிறப்பானதாக தான் இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா.
இரண்டு நடுவர்களும் நல்ல மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறாங்க. நீங்க சிறப்பா பேசியிருக்கீங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. நல்லா பேசியிருக்கீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல உங்களுடைய குரல் நம்ம ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில ஒலிக்கும். அதை தமிழ் சமூகம் நிச்சயமாக கேட்கும். வாழ்த்து.